Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஜனநாயகன் படம் ஆடியோ லான்ச்சு மலேசியாவில் கொண்டு போய் ஏன் வச்சிட்டாங்க? அதாவது ரொம்ப ரசிகர்கள் இங்கே ஏகோபித்த ஆதரவோடு நிற்கிறாங்க, வரவேற்பு கொடுக்கக்கூடிய அளவில் நின்றுட்டு இருக்கிறாங்க, ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் அதுவும் ஒரு அரசியல் கட்சி தொடங்கின பின்னர் நடைபெறக்கூடிய இந்த ஆடியோ லான்ச்சை மலேசியாவில் கொண்டு போய் வைத்திருப்பதற்கான காரணம் என்ன?
இல்லை, மலேசியாவில் வந்து சினிமா ரசிகர்கள் அதிகம், தமிழ் சினிமா ரசிகர்கள் அதிகம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கபாலி படத்தை வந்து டத்தோ மாலிக்குன்னு அங்கே ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கார் மலேசியாவில். பெரிய பெரிய படங்கள்லாம் அவர் தான் வாங்குவார். சமீபத்தில் கூலி படத்தை கூட வாங்கினார். கூலி படத்தை வாங்கி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒவ்வொரு மால்லையும் முக்கிய மக்கள் கூடுற இடங்கள்லையும் அந்த கூலி அந்த இது இருக்கு பாருங்க, அந்த அதுவே அடித்து கொடுத்தாரு எல்லாத்துக்கும். ஒரு பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. அப்போ இந்த படத்தை அவர் வந்து மலேசியா ஏரியாவுக்கு வாங்குறப்பயே எனக்கு ஆடியோ நிகழ்ச்சி இங்கே வைக்கணும், எனக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எனக்கு பயனாக இருக்கும், அதனால் இங்கே தான் வைக்கணும்னு ஒரு கண்டிஷன் வச்சுட்டார். அது ஒரு காரணம். இன்னொரு காரணம், இப்போ தேர்தல் நேரம் நெருங்குது, இப்போ பொதுக்கூட்டம், இந்த நேரத்தில் அவர் அதாவது பாட்டுக்கிட்டு பாடி டான்ஸ் ஆடி அது ஒரு வைரலான கண்டென்ட்டாக போச்சுன்னா இப்போ தான் 41 பேர் வந்திருக்கு, அதுக்குள்ள நீ டான்ஸ் ஆடுறியா இங்கே வந்து அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வரும். அப்படிங்கிறதுக்காக கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாதுங்கிற காரணத்துக்காக அவங்க மலேசியாவில் வச்சிருக்காங்க. டிசம்பர் 26 முடிச்சுட்டு அவர் அப்படியே அந்த நியூ இயர் செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் இயரில் தான் இந்தியாவுக்கு வருவார். அதோடைய பிளானோட அப்படியே வெக்கேஷன் போகிறோம், அதே நேரத்தில் ஒரு ஆடியோ லான்ச்சு முடிச்சிருவோம் அப்படின்ட்டு அந்த ஏற்பாடு பண்ணுறாங்க. அது பெரிய லெவலில் ஒரு ஏற்பாடுகள் மலேசியாவில் பண்ணிட்டு இருக்காங்க. அது அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணுற வேலையை தான். அதெல்லாம்
அப்போ இங்கேருந்தும் ரசிகர்கள் போவாங்க அப்படி ஒரு இது இருக்குமா?
இல்லை, அங்கெல்லாம் போய் மரத்து மேலே ஏறினா அடிச்சு விடாங்க சார். மலேசியாவில் பெரம்படி விழுகும். அங்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி இப்போ மரத்து மேலே ஏறி நிற்கிறது, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறி நிற்கிறது, கிரீஸ் தரவெல்லாம் முடியாது. அந்த நாட்டில் சட்டத்திட்டங்கள்லாம் ரொம்ப கடுமையாக இருக்கும். பெரம்படி, மலேசியா பெரம்படி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் தோலை உரிச்சிட்டு வந்துடும் அப்படியும். அதனால அங்கெல்லாம் போய் இந்த சேட்டை பண்ண முடியாது. அது ஏதோ ஒரு இண்டோர் ஆடிட்டோரியத்தில் ஒரு வைக்கிறாங்க, ஒரு பெரிய ஆடிட்டோரியத்தில் ஃபுல்லாக செக்அப் பண்ணி இந்த பிரச்சனையெல்லாம் பண்ணுவாங்க. சாஃப்டாக நடக்கும், இந்த பிரச்சனையும் இல்லை. முக்கியமான படத்தில் நடித்த அந்த க்ரூ போவாங்க, அந்த டீம்ஸ் யாராவது போய் பார்ப்பாங்க. மற்றபடி ரசிகர்கள் போனாலும் அவங்க டிக்கெட் கிடைக்காது, உள்ளே போக முடியாது. நிறையா சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா.
இளையராஜா அவருடைய பாடல்கள், காப்பிரைட்ஸு, அது மாதிரி தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் நீதிமன்றத்தின் மூலமாக அணுகி அவர் வழக்கு தொடர்ந்துட்டுருக்கார். இப்போ தன்னுடைய புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடாது, பெயரை பயன்படுத்தக்கூடாது, இசைஞானி என்ற பட்டத்தையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
பெயரை
இது இப்போ கடுமையாக ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க சோஷியல் மீடியாவில். அப்போ நீங்கள் எம்பி பதவி ராஜினாமா பண்ணுங்கள், புகைப்படத்தெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னால், நீங்கள் திரைத்துறையில் இருக்கிறீங்க, இசையமைப்பாளர் அப்படின்னா சரி, ஆனால் நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, எம்பியாக இருக்கிறீங்க. இப்போ எம்பி ஃபண்டில் நீங்கள் ஒரு கட்டடமோ ஏதோ கட்டி கொடுக்குறீங்கன்னா அதுக்கு நீங்கள் எம்பின்னு உங்கள் பேரை போடுவீங்க, அது மக்கள் வரி பணத்தில் தானே வருது, அந்த பேரை போடாதீங்க. இப்படியெல்லாம் வந்து சமூக வலைதளங்களில் கடுமையாக அட்டாக் பண்ணி வருது. ஏன் இளையராஜா தொடர்ந்து தன்னுடைய பெயர் இதெல்லாம் சொல்வதற்கு என்ன காரணம்? சோசியல் மீடியாவில் ஒட்டுமொத்தமாக அப்படி கேட்குறாங்களா, இல்லை வேறு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக இப்படி கேட்குறாங்களா?
4 முறை நீங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்திருக்கீங்க.
<laughs>
உங்களுக்கு நோட்டீஸ் வந்தாலும் வரும். 4 முறை பயன்படுத்திருக்க. இன்னொரு வார்த்தையை அவருடைய பட்டப்பெயரையும் நீங்கள் பயன்படுத்துறீங்க 5 முறை.
இப்போ என்னதான் சொல்றது அப்போ அதை
நீங்கள் எப்படி சொல்லணும்? நீங்கள் யுவன் சங்கர் ராஜாவினுடைய அப்பா, கார்த்திக் ராஜாவினுடைய அப்பா, கங்கைமரனுடைய அண்ணன், ஆர்டி பாஸ்கரனுடைய அண்ணன், பவதாரணியினுடைய அப்பா, கார்த்திக் ராஜ் மகனுடைய தாத்தா. இப்படிதான் நம்ம இனிமேல் பேச. அதாவது சார், ஒரு வழக்கு போடுறார். என்ன வழக்கு அப்படின்னா, என்னுடைய புகைப்படத்தையோ என்னுடைய பெயரையோ என்னுடைய பெயருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த அடைமொழியையோ வர்த்தக ரீதியாக பயன்படுத்தக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். வர்த்தக ரீதியாக பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு வழக்கை போடுறாரு. அந்த கோர்ட்டு வந்து அதை ஏற்றுக்கிட்டு அவருக்கு ஆர்டர் கொடுத்துறாங்க. இவருடைய பெயரையோ பணத்தையோ பயன்படுத்த தடை கொடுத்துறாங்க.
இடைக்கால தடை கொடுக்குறது.
இதில் என்னன்னா, அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், வெளியிருந்து பார்க்குறப்ப இது வந்து மொத்தமாக யாரும் பயன்படுத்தக்கூடாதா, யாருமே சொல்லக்கூடாதுன்னா வர்த்தக ரீதியாக பயன்படுத்தக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு உங்கள் வாட்ஸ்அப் டிபியாக வச்சுக்கிறீங்க, ஃபேஸ்புக் ப்ரொஃபைலாக வச்சுக்கிறீங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. வர்த்தக ரீதியாக அதை வச்சு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு ஈவெண்ட் நடத்துறீங்க, அதுக்கு இவர் ஃபோட்டோ போட்டுக்கிறீங்க, ஒரு ஆல்பம் ரிலீஸ் பண்ணுறீங்க, அதுக்கு இவர் ஃபோட்டோ போடுறீங்க, இவர் பேரை பயன்படுத்துறீங்கிறது வர்த்தக ரீதியாக பயன்படுத்துவதற்கு தான் தடையை ஒழிய தனிப்பட்ட நபர்கள் கொண்டாடுவதற்கு இதுக்கு வச்சுக்கிறதுக்கோ தடை கிடையாது,
இப்போ சுருக்கமாக யூடியூப்பில் இப்போ இன்றைக்கி பேசியிருக்கோம், இளையராஜா படத்தை நம்ம தம்ப்நெயிலில் வைக்கலாமா கூடாதா?
வைக்கக்கூடாது. இது வர்த்தக ரீதியான இது. நம்ம யூடியூப் ப்ராப்பரான யூடியூப் சேனலாக இருக்குது, அதில் நீங்கள் யூடியூப்னாலே ஆடு வந்துடும் வீட்டில். நீங்கள் போட வாட்டியும் கூட அந்த கம்பெனி போடுவான், இடையில இடையில ஆடு வருது இல்லையா, அப்போ அது வர்த்தக ரீதியாக ஆயிரும். அப்போ நீங்கள் இந்த ஃபோட்டோவை போடக்கூடாது. ஃபோட்டோவை போட்டு மூஞ்சி லேசாக மாஸ்க் பண்ணிடணும், அவர் பேரையும் போட்டுறாதீங்க. இதெல்லாம் வந்து சிக்கல் வரும். ஆனால் வந்து சார், அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு பெருமை சார், பெருமை, ஒரு அடையாளம்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இன்னைக்கு இன்னும் இப்படி போகும்போது சில பேர் சந்தேகங்கள் இப்படி இல்லாமல் ட்ரோல் ஓடிட்டு இருக்குது. என்னென்னா, இனிமேல் இவருடைய பாடலையே கேட்கக்கூடாது, வாகனங்களில் போகும்போது ஆமாம் அப்படிலாம் வர ஆரம்பிச்சிருமா அப்படின்றது தான்.
நோட்டீஸ் வீட்டுக்கு வரும்.
ஒரு உச்சமாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு கடவுளாக எல்லாரும் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிற நபர், அவருடைய இசையை வந்து எந்த அளவுக்கு சிலாகிப்பாங்க, எந்த அளவுக்கு உச்சத்தை ஒரு கடவுளாக பார்த்து கொண்டிருக்கிறாங்கன்றதெல்லாம் தெரியும். இப்போ இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா, தேவா வந்து காப்பிரைட்ஸ்லாம் கேட்கலன்றது அந்த வீடியோ இப்போ சமீபமாக இது நேற்று வழக்கு வந்ததுக்கப்புறம் அதிகமாக ட்ரோல் ஆகுது. அது
இல்லை, இந்த காப்பிரைட் இஷ்யூங்கிறது வந்து சார், இப்போ IPRSன்னு ஒரு அமைப்பு இருக்குது சார், மும்பையில் இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா, அதை நீங்கள் ஒரு டிராயிங் வரைஞ்சா கூட ஐபிஆர்எஸ்ல இருக்கலாம். நீங்கள் ஒரு படத்தை வரைஞ்சி ஐபிஆர்எஸ் ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அந்த படத்தை யாரும் பயன்படுத்தக்கூடாது, அது ட்ரேட்மார்க் மாதிரி. இப்போ அப்படி ஐபிஆர்எஸ் அமைப்பில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மியூசிக் டைரக்டரும் இருக்காங்க, தமிழ்நாட்டில் எல்லாருமே இருக்கிறாங்க. இப்போ அவங்கன்னா அவங்களுடைய வேலை என்னென்னா, அவங்க உங்களுடைய படைப்புகளை யாராவது பயன்படுத்தினா அவங்கள்ட்ட இருந்து கிளைம் பண்ணி பணத்தை வசூலித்து கொடுக்கக்கூடிய நிறுவனம்.
இந்த வேலை பண்ணுறாங்க. இதில் இளையராஜாவும் ஒரு காலத்தில் இருந்தார். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க பணத்தை வசூலித்து, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு தேவாவனுடைய பாட்டு, நீங்கள் ஒரு பாட்டை ஒரு படத்தில் பயன்படுத்துறீங்க. அப்போ என்ன பண்ணால் ஐபிஆர்எஸ்க்கு ஒரு மெயில் போட்டு இந்த பாட்டை நான் பயன்படுத்துறதுக்கு இதுக்கு என்ன ஃபீஸ் வாங்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர் உங்க ஒன்று ஒரு அமௌண்ட்டு கேட்பாங்க. கொடுத்துட்டிங்கன்னா அவங்க என்ஓசி கொடுத்துருவாங்க. அந்த பாட்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அமௌண்ட்டை அங்கே கட்டிடலாம். அந்த அமௌண்ட்டை எடுத்து அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், அந்த படத்தினுடைய இசையமைப்பாளர், பாடலாசிரியர், பாடகர் 4 பேருக்கும் பிரித்து கொடுத்துறாங்க. யார்? அந்த ஐபிஆர்எஸ்ஸே கொடுத்துரும். இதுதான் தமிழ்நாட்டில் எல்லா இந்தியா முழு நடைமுறையில் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இசையமைப்பாளர்களும் அந்த ஐபிஆர்எஸ்ல தான் இருக்கிறாங்க. இவரும் இருந்தார். அப்போ இவர் ஒரு கட்டத்துக்கு மேலே இல்லை இல்லை இது எல்லாத்துக்கும் எனக்கு தான் சொந்தம், நான் எல்லாத்துக்கும் பிரித்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அங்கே ஒரு சின்ன மனக்கசப்பில் வெளியே வந்துடுறார். வெளியே வந்து அவர் லீகல் டீம் வச்சிருக்காரு. லீகல் டீம் வச்சதுக்கு பிறகு முழுவதுமாக இவர் தான் இப்போ எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி காப்பிரைட் இஷ்யூஸ்க்கு இவருடைய லீகல் டீம் தான் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க, இவங்க தான் கிளைம் பண்ணுறாங்க. இதுதான் இப்போ நடக்குது. அப்போ இந்த படத்தை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கும்போது இன்றைக்கி ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு, சிஜி டெக்னாலஜி வந்துருச்சு. ஒருவேளை இவருடைய குரலை எடுத்து வேறு ஏஐயில் பாட்டு போட்டாங்கன்னா ஃப்யூச்சரில் அது ஒரு சிக்கலாகும். இவர் படத்தை எடுத்து மார்பிங் பண்ணி ஏதாவது போட்டால் அது ஒரு தப்பாக வந்துடும். அதெல்லாம் தான் வந்து காரணமாக வச்சு என்ன பண்ணுறாருன்னா இதை வந்து கேட்குறாரு. ரெண்டாவது, சோனி மியூசிக்கும் இவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. சோனி மியூசிக் இவர் முழு பாட்டையும் டிஜிட்டல் ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காங்க. அதில் சில படங்கள் இருக்குது, சில படங்கள் இல்லை. அதுலேயும் சில வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவருடைய படத்தை பயன்படுத்துகிறாங்க, தவறாக பயன்படுத்துகிறாங்க, என்னுடைய பாடல் இல்லாத படத்தில் கூட அதை மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிக்கல் வர்றப்ப தான் மொத்தமாக பயன்படுத்தாதீங்கன்னு போட்டதுக்கு பிறகு இது வெளியிலேருந்து பார்க்குறப்ப இது இந்த மாதிரியான ஒரு விஷயம் வரப்போகுது அப்படிங்கிறதுனால அது பரபரப்பாக அது ட்ரோலாக போயிட்டு இருக்கு. எனக்கு என்னென்னா இதெல்லாம் வந்து அவர் கண்ணுக்காரம் விட்டு போயிடலாம். ஏன்னா இன்னைக்கு அவர் ஒரு பொது சொத்து மாதிரி அவர்,
இல்லை, சோனி கூட ஒரு வர்த்தக பிரச்சனை அப்படின்னா அது நேரடியாக அந்த கம்பெனிக்கு மட்டும் போடலாம்.
அதாவது ஒரு கேஸ் இருக்குது.
அல்ல அப்படி போட்டு போனால் இது ஒரு இளையராஜான்ற ஒரு இதே வந்து மக்கள் ஏன் இப்படி அப்படின்ற ரேஞ்சுக்கு ஏன் கொண்டு போகிறாங்கன்றது தான்.
இல்லை, அதுதான் இப்போ ஏன்னு தெரியல. அவர் ஏன்னா இவ்வளோ மதிக்கத்தக்க ஒரு மனிதர், தமிழ்நாட்டினுடைய அடையாளம் சார், பெருமை. இன்னைக்கு 40 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பாட்டை இன்னைக்கு 15 கோடி ஒருத்தன் சம்பளம் வாங்கிட்டு அந்த படத்தை தான் சார் தூக்கி போடுறான்.
பாட்டு போகிறாங்க. இன்னைக்கு இருக்கிற தலைமுறைகள் டூர் போனால் கூட பஸ்ஸில் கூட பாடக்கூடிய பாட்டை அந்த பாட்டை இருக்குது.
17 18 வயசு பசங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்டு அந்த பாட்டை கேட்டு வைப் பண்ணுறாங்க.
ஆமாம்,
மழை பெஞ்சிச்சுன்னா அந்த பாட்டையும் ஒரு பஜ்ஜியும் ஒரு டீயும் வச்சு போட்டா போடுறான்.
போட்டு போகிறான்.
அந்த அளவுக்கு அவருடைய பாட்டுனா அதாவது புராதன சின்ன மாதிரி அது பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயம். அதெல்லாம் அவர் பாட்டுலாம் அது வந்து எப்படி நம்ம வந்து கல்வெட்டுகளை பாதுகாக்கிற மாதிரி 40 வருஷமா அப்படியே இருக்கு சார். எனர்ஜியா இன்னும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை போய்கிட்டே இருக்கும் போல. நான்லாம் வந்து அவர் பாட்டை வந்து கேசட்டில் கேட்டேன் சார், ரெக்கார்டில் கேட்டிருக்கேன் சார், அப்புறம் கேசட்டில் கேட்டேன் சார், அப்புறம் சிடியில் கேட்டேன் சார், அப்புறம் பென்ட்ரைவில் கேட்டேன், இப்போ மொபைல் ஆப்பில் கேட்குறேன். ஆனால் பாட்டு ஒரே பாட்டை தான் கேட்குறேன். இதுதான் உண்மை. இப்படி உள்ள நபர் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் அவர் வந்து தமிழ்நாட்டுக்கான ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி மாதிரி. நானே தமிழ்நாட்டோட சேர்ந்தவன், எனக்கே தமிழ்நாடு தான், எடுத்துகிட்டு போங்க ஏன்னு போயிடலாம். அது சில பேர் இவருக்கு தப்பான ஐடியா கொடுக்குறாங்களா, இல்லை இவரே இந்த மாதிரியான வேலைகளை பண்ணுறாங்களாங்கிறது தெரியல. ஆனால் இவர்கிட்ட போய் பெர்மிஷன் ப்ராப்பராக வாங்கிட்டா அது விட்டுறாரு. தமிழில் சமீபத்தில் ஜெயம் ரவி தயாரிக்கிற ப்ரோ கோட்னு ஒரு படம், அந்த படத்தில் அவருடைய ப்ரோமோ ஷூட் ஒன்று பண்ணி ஒரு ரிலீஸ் பண்ணாங்க. அதில் வந்து கல்யாண மாலை கொண்டாடம் பண்ணி இந்த புது புது அர்த்தங்களில் வர பாட்டை பயன்படுத்தினாங்க. அது நேரடியாக இவர்கிட்டே போயிட்டாங்க. இவர்கிட்டே போய் பெர்மிஷன் கேட்டாங்க, அவர் பெர்மிஷன் கொடுத்துட்டாரு, பயன்படுத்திட்டாங்க. இவர் என்ன சொல்கிறாங்க, என்கிட்ட ப்ராப்பராக என்கிட்ட வாங்கிருங்களேன், ஏன் உங்களுக்கு ஏன் அவ்வளவு ஈகோ உங்களுக்கு கிளாஷ் ஆகுது? அதுதான் கோவம் இருக்கும். அதான் திரும்ப திரும்ப சேர்றாரு. இந்த விஷயங்களை கொஞ்சம் அவர் ஃப்ளெக்சிபிளாகவே இருந்துட்டு போயிடலாம். ஏன்னா தமிழ்நாடு கொண்டாடக்கூடிய, தமிழ்நாட்டின் அடையாளமாக இருக்கக்கூடியவர் எல்லாருக்கும் பொதுவான விஷயம்தான். அது ஏன் இப்படி பண்ணுறான்னு தெரியல.
இப்போ நடிகர் கார்த்திகை பற்றி பாரதி கண்ணன் அவர் ஒரு டைரக்டரு சமீப காலத்தில் ஒரு பேட்டி கொடுத்ததுக்கப்புறம் அது ஒரு பெரிய அளவுக்கு சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகுது. அதுக்கப்புறம் நடிகர் கார்த்திகை பற்றி ராதாரவி உட்பட அவருடைய இன்னொரு குணாதிசயங்கள் பற்றியெல்லாம் கொண்டாட மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேட்டி வைரல் ஆகிட்டு இருக்கு. நடிகர் கார்த்திக் ஏன் இன்னைக்கு காலகட்டத்தில் இப்படி ஒரு பரபரப்புக்கு மீண்டும் கொண்டு வரப்பட்டார்? அதில் சில பேர் என்னென்னா அந்த சமூகம் சார்ந்த விஷயமாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களா, இல்லை அப்படி உண்மையிலேயே நடக்குதா? அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் ரோஜா கம்பைன்ஸ் அவர் வந்து இந்த சூழ்நிலையில் அஜித்தை சொல்கிறாரு. அதாவது கார்த்திக் ஷூட்டிங்க்கு வர்றது காலதாமதம் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் போகும்போது அஜித்தால் நான் நஷ்டமடைந்தேன்னு அவர் சொல்கிறாரு. இது என்ன காரணம்? இதில் ஏதாவது உண்மையிலே அஜித்தை இப்போ கொண்டு வர்றதுக்கு ஒரு சினிமா மட்டும் நம்ம எடுத்துக்க முடியுமா, இல்லை வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கா?
இல்லை, முதல்ல கார்த்திகை பற்றி கார்த்திக்குடைய பணியாற்றியவர்கள், படம் எடுத்தவர்கள், டைரக்டர்கள், ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் சமீப காலமாக சொன்ன எல்லாருமே நீங்கள் சொல்கிற மாதிரியான சமூக ரீதியான கண்ணோட்டமானா குற்றம் சொன்னவர்களும் அதே சமூகத்தை சேர்ந்தவர் தான். அது முதல்ல நம்ம இது வந்து குழப்பமே வேண்டாம். அதே சமூகத்தை சேர்ந்தவங்க தான், எல்லாருமே நமக்கு தெரிஞ்சவங்க தான், நண்பர்கள் தான். அப்போ அவங்க நேரடியாக பாதிக்கப்பட்டவங்க. கார்த்திகை வச்சு ஒரு திரைப்படம் எடுத்து வள்ளுவர் கோட்டத்தில் நம்ம அந்த வள்ளுவர் கோட்டம் பேக் சைடு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்ட்ரீட்டில் 3 கிரவுண்டு உள்ள ஒரு வீடு கார்த்திகை வைத்து படம் எடுத்து ஆரம்பிக்கப்பட்டு 3 வருஷமாக அந்த படத்தை முடிக்காமல் அந்த வீட்டை விற்று வெறும் 36 லட்ச ரூபாய்க்கு அப்போ விற்றுருக்குறாங்க. அந்த வீடு இன்றைக்கி 15 கோடி ரூபா போகும். 36 லட்ச ரூபாய்க்கு வீடை விற்று அந்த படம் 3 வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகி படம் ஓடாமல் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தில் ஆளானார். இவங்க சொல்கிற அதே சமூகத்தைச் சேர்ந்தவர் தான் அந்த தயாரிப்பாளரும் இயக்குனரும். அதற்கு நிறையா சொல்லலாம். கார்த்திகை பொறுத்த வரைக்கும் என்னென்னா மிகச்சிறந்த மனிதர். ஆனால் சில பழக்க வழக்கங்கள்னால அவர் சரியாக ஷூட்டிங் வர மாட்டார், டிலே பண்ணுறாரு, கொஞ்சம் லேசியாக டெக் டிசியாக எல்லாத்தையும் லேசியாக எடுத்துகிட்டு போகக்கூடிய வேலையை செய்யக்கூடிய மிகச்சிறந்த கலைஞன், மிகச்சிறந்த நடிகன். நடிப்புங்கிறது அவர் ஸ்க்ரீனில் பார்க்குற 1% கூட அவர் நடிக்கிறாருங்களே தெரியாது. இந்த கோகுலத்தில் சீதையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளவு லைவாக இருக்கும். ஒரு பணக்கார வீட்டு பையன் குடியாரனா இருந்தால் எப்படி இருப்பான் அப்படிங்கிறது அப்படியே கண் முன்னாடி காமிச்சிருப்பார். அது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். கிழக்கு வாசல் நிறையா படம் சொல்லிட்டு அப்படி ஒரு சிறந்த நடிகர். சில பழக்க வழக்கங்கள், சில விஷயங்கள் அவர் சரியாக ஃபாலோ பண்ணாமல் போனதுனால அவரால் என்னென்னா அவருக்கு இவ்வளோ பெரிய தவறு நடக்குது, நம்மளை சுற்றி நம்மளை வச்சு இவ்வளோ பேர் நஷ்டமாகறாங்கிறது கூட அவருக்கு புரியல. நம்மளை வச்சு ஷூட்டிங் போகிறாங்க, அங்கே அவுட்டோர் ஷூட்டிங் போயிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிடறாங்க, இவர் வர மாட்டார், சாயங்காலம் லஞ்ச். அப்போ நம்மளை நம்பி ஒரு 50 பேர் நிற்கிறானே, 50 பேருக்கு இன்றைக்கி சம்பளம் போச்சே, இதை கொடுக்குற தயாரிப்பாளருங்கிற அந்த சென்ஸ் அவருக்கு தெரியல. அது தப்புன்னு கூட அவருக்கு முதல்ல உணரல. அடுத்த நாளே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தயாரிப்பாளர்கிட்ட போய் ஹாய் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, இது ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம சேர்ந்து விளாண்டு போயிறாரு. அப்போ எதையுமே ஒரு மண்டையில ஏற்றிக்கிறது இல்லை சார். டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறது. அடுத்தவங்களுடைய கஷ்டம் அவருக்கு வந்து புரியலை. இப்படி தான் அவரை வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் பலரும் வந்து பெரிய அளவில் இன்றைக்கி நஷ்டப்பட்டிருக்காங்க. அது நிறையா அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா பாரதி கண்ணன் பேசினார், அப்புறம் நிறையா பாலாஜி பிரபு பேசினார், நிறையா பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து சமீபத்தில் வந்து காஜா மைதீன் ரோஜா கம்பெனிஸ்னு ஒரு கம்பெனி வச்சுருந்தார். நிறையா பார்த்தீங்கன்னா பொற்காலம், பார்த்தீங்கன்னா அந்த ஆனந்த பூங்காற்று, அப்படி நிறையா படங்கள் பண்ணவர். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷமாக சினிமாவில் இல்லை, சினிமா விட்டே போயிட்டார். அவர் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, கார்த்திகை பற்றி இந்த மாதிரி நிறையா வருது, நீங்கள் கார்த்திகை வச்சு படம் பண்ணீங்க, என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்குறப்ப அந்த சம்பவத்தில் இவரையும் சேர்த்துருக்காங்க. பாரதிகண்ணன் பேசுகிறப்ப பஞ்சாயத்து நடக்கிறப்ப இவரும் இருந்தார். அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனு, நாங்கள் வந்து பெட்ரோலியம் பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். சினிமா ஆசையில் முத முதல்ல வந்து விக்ரமன் டேரக்டராகவும் கார்த்திக் ஹீரோவை வச்சு படம் பண்ணி அட்வான்ஸ் தான் கொடுத்தோம். கடைசி நேரத்தில் கார்த்திக் கதை நல்லா இருந்துட்டார், வேறு கதை வாங்கணும், அந்த கதையை நடிக்க மாட்டேன்ட்டார். அப்புறம் அந்த தான் சொல்லி பணம் வாங்குறதுக்குள்ளேயும் பெரும்பாடாகி போச்சு. அதுக்கப்புறம் சினிமா வேணாமே முடிவு பண்ணிட்டோம். அதுக்கு பிறகு தான் நாங்கள் வேற ஒரு படம் ஆரம்பித்தோம் அப்படின்னு அவருடைய கதையை சொல்லிட்டு வர்றார். இந்த மாதிரி அதுக்கு நாங்கள் வந்து சுட்டி குழந்தை பண்ணோம், பொற்காலம் பண்ணோம், நிறையா படங்கள் ஆனந்த பூங்காற்றை பண்ணுறோம். அப்படியே ஒரு 4-5 படம் பண்ணி நாங்கள் நல்ல ஒரு ப்ரொடியூசராக வந்துட்டு இருக்கப்ப திருப்பி நாங்கள் கார்த்திக் அப்ரோச் பண்ண போனோம். அப்போ கார்த்திக் முதல்ல நடந்த சம்பவத்தை எதையுமே நான் வச்சுக்கல, வாங்க சார் நம்ம சேர்ந்து பண்ணுவோம்னு வந்துட்டார். அவர் கூட நாங்கள் 25 நாள் ஒர்க் பண்ணோம், எந்த பிரச்சனையும் இல்லை, நடிச்சு கொடுத்துட்டு போயிட்டார். அப்புறம் நாங்கள் சில படங்கள் பண்ணோம், லாஸ் ஆச்சு, சில படங்கள் இதாச்சு. எனக்கு பெரிய நஷ்டத்தை கொடுத்த படம் ஜனான்னு ஒரு படம், அஜித் நடித்த படம். அது கிட்டத்தட்ட 9 கோடி ரூபா நஷ்டம் அந்த காலத்திலேயே, 2005-6 காலத்துலேயே நான் 9 கோடி ரூபா நஷ்டம். அதோடு நான் சினிமா விட்டே போயிட்டேன். 17 வருஷம் அஜித் சினிமாவில் இல்லை, இப்போ ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கேன்னு அவர் பேசியிருக்காரு. உடனே எல்லாருமே அஜித்தை போட்டு டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அஜித் தான் அந்த ப்ரொடியூசரை காலி பண்ணது, கார்த்திக் மாதிரி அஜித்தும் வந்து பெரிய டார்ச்சர் தான் போல அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு நடந்ததுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது.
இல்லை, இப்போ இந்த அஜித்து ட்ரோல் பண்ணுறது யார்? சோசியல் மீடியாவில் சாதாரண மக்களா இல்லை வேறு எதில்?
அஜித்தை பிடிக்காத ஒரு கூட்டம் இருப்பாங்கல்ல, உண்மை என்னன்னு தெரியாமல் அஜித்தை பிடிக்காத ஒரு கூட்டம் என்ன இருப்பாங்களோ அவங்க பண்ணுறாங்க. இது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நிக்காட்ஸ் சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார். நிக்காட்ஸ்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியுடைய ஓனர் சக்கரவர்த்தி. அவர் நிக் ஆடியோன்னு ஒரு ஆடியோ கம்பெனி வச்சிருக்காரு. அவரும் முத முதல்ல படம் எடுக்க வர்றார். படம் எடுக்க வர்றப்ப அஜித்தை வச்சு ராசின்னு ஒரு படம் எடுக்கிறார். அந்த படம் என்னன்னா, அஜித் அந்த நேரத்தில் கொஞ்சம் மார்க்கெட் டல்லான நேரம், சில படங்கள் அமராவதிக்கு பிறகு அம்மா நேசம்னு ஒரு படம் பண்ணார், நேசம் சரியாக போகல. அதுக்கு பிறகு ஒரு சில படங்கள் சரியாக போகாமல் அப்படியே ஒரு தொய்வில் இருக்கிறப்ப அஜித்தை வச்சு அவர் வந்து ராசி படம் ஆரம்பிக்கிறார். ராசி படம் ஆரம்பிக்கிறப்ப என்ன பண்ணுறாருன்னா, அந்த படம் வந்து பெரிய அளவில் செலவு பண்ணி பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த படம் வந்து சரியாக போகல. இவங்களுக்கு பொருளாதார ரீதியாக சிக்கல் வந்து அஜித் என்ன சொல்கிறாரு, நம்மளே ப்ரொமோஷன் பண்ணாங்க, அதுக்குள்ளே அந்த ப்ரொடியூசர் அஜித் வந்து ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க, ரொம்ப க்ளோஸ் ஆயிடுறாங்க. க்ளோஸ் ஆனால் நம்ம கூட இருக்கிறாங்க, இவங்களுக்கு எதாவது பண்ணணும் அப்படின்னு நாமளே நான் இன்னொரு படமும் தரேன் நீங்கள் பண்ணுங்க அப்படின்றார். அந்த படத்தை தான் வாலி. அந்த படம் அதுக்கும் சிக்கல்லாம் வந்து ரிலீஸ் ஆகி படம் பெரிய ஹிட்டு. அதுக்கு பிறகு என்னென்னா, அஜித்துக்கு கதை கேட்குறது, டேட்ஸ் பார்க்குறது, எல்லாமே சக்கரவர்த்தி தான். அஜித்தை வச்சு நிறைய படம், ரெட்டு, ஆழ்வார், நிறையா வரிசையாக படம் பண்ணிகிட்டே இருந்தார். சில படங்கள் ஓடிச்சு, சில படங்கள் ஓடல. அப்படி இருக்கப்போ தான் காஜா மீன் வந்து சக்கரவர்த்திகிட்ட போய் சொல்லியிருக்காரு, நான் படம் பண்ணணும் அஜித் சார் வச்சு அப்படின்னா, ஓகே டேட் தரேன் அப்படின்னு டேட் கொடுத்து கிட்டத்தட்ட அட்வான்ஸும் கொடுத்து 2 வருஷம் டேட்டு கொடுக்காம இழுத்துக்கிட்டே போயிருக்காரு. இது அஜித் நாலேஜுக்கே போகாமல் இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ரீமேக் படம் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணி சாஜி கைலாஷ், மலையாள டேரக்டர் சாஜி கைலாஷை ஃபிக்ஸ் பண்ணி மலையாளத்துலேருந்து கலியுகம்னு ஒரு படத்தை ரீமேக் ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காங்க. ஆனால் இவர் வந்து டேட்டு கொடுக்காம அந்த டேட்டை வந்து ரெட்டுன்னு ஒரு படம் பண்ணிட்டார். ரோஜா கம்பெனிஸ்க்கு அட்வான்ஸ் வாங்கி கொடுக்க வேண்டிய டேட்டை அந்த தயாரிப்பாளர் தன்னுடைய படத்துக்கு பயன்படுத்திட்டார். பயன்படுத்திக்கிட்டோடனே அந்த படம் என்ன ஆச்சுன்னா தள்ளி தள்ளி போகுது. அதுக்குள்ள இவங்க வாங்கி வச்சிருக்க கதையை வந்து இந்த வில்லன் ஒரு படம் வந்துச்சு, அது ரெக்கார்ட்ஸ் தான். அதில் பல போர்ஷன் அதில் வந்துருச்சு. அப்போ ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்க படத்தை பண்ண முடியாது. இது எதுவுமே அஜித் தெரியாது, இது எதுக்குமே அஜித் தெரியாது. மேனேஜர் மாதிரி இருக்காரு, ஒரு கதை கேட்குறாரு, நண்பர் இவர் பார்த்துக்கிறாரு, இவருக்கு அட்வான்ஸ் வாங்கினது தெரியும், ஏதோ காரணங்களால் தள்ளி போகிறது மட்டும் தெரியுமே தவிர இந்த கதை நடந்தெல்லாம் எதுவுமே தெரியாது. ஒரு கட்டத்துக்கு மேலே அஜித்துக்கு காதுக்கு போயிருது. அஜித்துக்கு கூப்பிட்டு சொல்கிறா, இதெல்லாம் நடந்திருக்கா எனக்கு தெரியாது, சரி ஓகே நம்ம உடனே பண்ணலாம் அப்படின்னு டேட்டை கொடுக்குறாரு. அப்போ ஆரம்பிக்கப்பட்ட படம் தான் ஜனா. கதையே இல்லை. கதையே இல்லாமல் எப்படி ஆரம்பிக்கிறது? அப்படின்னா பழைய படத்தை தான் பண்ணுவோம். பாஷாவில் வந்து ஒரு நாள் சீன், அந்த படத்துல இருந்து இந்த படத்தில் 4 நாள் சீன் எடுத்து போட்டு அந்த படத்தை ஆரம்பித்து ரிலீஸ் பண்ணுறாங்க. படம் போகல, பெரிய லாஸ். அதற்கு பிறகு அந்த படத்தோட அவர் சினிமா வேற கட்டிட்டார். அதுக்கு பிறகு அஜித்துக்கும் எஸ் எஸ் சக்கரவர்த்திக்குமே மிகப்பெரிய அளவில் வரலாறுன்னு ஒரு கடைசியாக ஒரு படம் பண்ணாங்க. அந்த படத்தில் ஏகப்பட்ட சிக்கல் வந்து கடன் வந்து அவனுக்கு மனஸ்தாபம் ஆகி போச்சு. அவர் சக்கரவர்த்தி இறந்தும் போயிட்டார். அவர் இறந்தது கூட அஜித் வரலங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருந்துச்சு. ஆனால் அஜித் மேலே ஒரு மிகப்பெரிய தீவிரமான நட்பு, பக்தி அது மாதிரி சொல்லலாம், அப்படி இருந்தார். சூழல் வந்து அவங்க என்ன பண்ணால் அவங்களுக்குள்ள இருக்க நட்பை வந்து ஒரு பொருளாதார ரீதியாக சிக்கல் வந்து அவங்கள பிரித்து விட்டுருச்சு. இது நடந்து முடிஞ்சிச்சு. அப்போ இது வந்து ஒரு அவர் கூட இருந்த ஒருத்தர் பண்ண வேலையினால இது வந்து ஜனாங்கிற பண்ணனால உடனே அஜித் தான் காரணம், அஜித் தான் இந்த வேலையை பண்ணார், அஜித்னால தான் ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை காலி பண்ணிட்டாருன்றதை சோசியல் மீடியாவில் சொல்லிகிட்டே இருக்காரு. ஆனால் அவர் சொல்ல வந்தது இந்த படத்தினால லாஸ் ஆகி போச்சு, 9 கோடி ரூபா பெரிய பட்ஜெட்டில் பண்ணோம், சரியாக போகல, கதை சரியாக அமையலை அப்படிங்கிறத சொன்னார். இதை சோசியல் மீடியாவில் பூரா அஜித் தான் இவரை காலி பண்ணாருங்கிற மாதிரி அஜித்தை போட்டு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, ரோஜா கம்பைன்ஸ் வந்து சினிமாவிலிருந்து ஒதுங்கிக் கொள்கிறேன் அப்படின்லாம் அவர் சொன்னது இந்த அஜித்தோடைய ஜனா படம் தான் அது காரணம் அப்படின்ற ரீசன் உண்மையா? இல்லை வேறு படங்களுக்காக இருந்து அவர் நடுப்புற ஒரு ஹாஸ்பிட்டலைஸ்லாம் ஆனார், அப்போ வேறு காரணங்கள்லாம் சொல்லப்பட்டது. என்ன காரணங்களால் அந்த திரையுலகிலேருந்து ஒதுங்கிட்டார்?
அதாவது சார், ஜனா படம் 9 கோடி ரூபா நஷ்டம். அதுக்கு முன்னாடி சில படங்கள் பண்ணியிருக்காங்க, அந்த படமும் பெருசாக போகல. அப்போ ஒரு படத்தை என்ன சினிமா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு படம் ஆரம்பிப்பாங்க, அந்த படம் நஷ்டமாக போச்சு, இன்னொரு படம் ஆரம்பிப்பாங்க. இந்த படத்தை நஷ்டத்துக்கு அதில் போட்டு சரி பண்ணுறது தான். இப்படி சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சந்தித்த வாலின்னு ஒரு படம் பண்ணார், அந்த படம் சரியாக போகல. அப்போ அந்த படத்தில் ஒரு அமௌண்ட் டெபிசிட் ஆயிரும், ஒரு சின்ன அமௌண்ட். அடுத்த படம் பண்ணுறேன் சார், அடுத்த படத்தில் நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம் டிஸ்ட்ரிபியூட் சொல்லிடுவாங்க. இம்மிடியட்டாக அந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு படம் பண்ணுவாங்க, அந்த படமும் சரியாக போகும், அந்த கடன் அடைக்க இன்னொரு படம் பண்ணுவாங்க. இப்படி கடைசியாக வந்து மாட்டினது வந்து ஜனா.
பெரிய அமௌண்ட் அதில் மாட்டிக்கிச்சு. 9 கோடி ரூபா அந்த காலத்தில் மாட்டினோடனே இவரால் அதை ஒன்றும் பண்ண முடியல. சூசைட் அட்டம் பண்ணார். அது பெரிய இஷ்யூலாம் ஆச்சு. அதுக்கு பிறகு எல்லாத்தையும் கொஞ்சம் செட்டில் பண்ணி சினிமாவே வேணாம் அப்படின்னு போனார். இந்த படமும் ஒரு காரணம். முன்னாடி உள்ள கடன் அடைக்கத்தான் சார் படம் பண்ணுவாங்க. சினிமாவில் இன்னொரு கடன் இருந்தால் அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு படம் பண்ணுவாங்க. சேர்ந்து சேர்ந்து வந்து இந்த படத்தில் மொத்தமாக நின்றுச்சு, அவ்வளோதான்.
நன்றி சார்.